திருக்கார்த்திகை தீபம் டிப்ஸ் பார்க்கலாமா? ஸோ ஒரு பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி திரியை நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு நல்ல முனையை வந்து திரியோட ஒரு முனையை வந்து நல்லா உங்கள் விரலால் சுருட்டி விட்டிங்கன்னா நல்லா கூர்மையாக வந்துடும். அது கூடவே இந்த மாதிரி சூடம் ஒரு 2லேருந்து ஒரு 3 சூடத்தை நுணுக்கி விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ திரி வச்சுருந்தாலும் அந்த திரியோட எட்ஜஸில் சூடத்தோட பவுடரை வந்து இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையவே அணையாது. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த மண் விளக்கு தான். எவ்வளோ மாடர்ன் விளக்கு வந்தாலும் இந்த மண் விளக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷல் தான் இல்லையா? ஸோ இந்த மண் விளக்கை உடனே ஏற்றணும் அப்படின்னா எண்ணெய் குடிச்சிரும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி ஒரு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டு ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல தெய்வ கடாட்சியமாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மூணாவது டிப்ஸு. நம்ம திருக்கார்த்திகைக்கு எல்லாத்துக்குமே இந்த பொட்டு வைக்கிறது ஒரு பெரிய வேலை இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் சந்தனத்தை நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி விளக்கை வந்து டிப் பண்ணி எடுத்தீங்களா சூப்பராக அழகாக ரெடி. இது கூடவே நீங்கள் தீக்குச்சி இல்லைன்னா பட்ஸில் வந்து கொஞ்சமாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு குங்குமத்தை தொட்டு தொட்டு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக 2 நிமிஷம் எல்லாரையும் விளக்கு வச்சு எடுத்துடலாம். ஸோ அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, அடியில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கும் போது எண்ணெய் கொட்டாமல் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு வேஸ்ட்டு நெயில் பாலிஷ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வச்சு நான் நிறைய பேர் வந்து அட்டை பேப்பர் அதெல்லாம் வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு அடியில் எதுவுமே வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நெயில் பாலிஷை வச்சு ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு அதை வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் கொட்டவே கொட்டாது, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் பூஜை அறையில் போடக்கூடிய சிம்பிளான ஒரு கோலம் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அழகாக சின்னதாக பூஜை அறையில் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்சால் எல்லா வீடியோவும் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் நல்ல விளக்கேற்றி இறைவனை சூப்பராக ப்ரே பண்ணிவிட்டு இந்த டேவை செலிப்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.